குடிப்பழக்கத்தை ரொம்ப அடிமையா இருக்காங்க, என்னோட குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது, என்னோட கணவன் ரொம்ப குடும்ப குடிப்பழக்கத்தை அடிமையாகி வந்து குடும்பத்தை கவனிக்கிறது இல்ல, என்னோட அப்பா குடும்பத்தை கவனிக்கிறது நினைச்சீங்கன்னா இந்த மருந்தை ஒரு டைம் வாங்கி கொடுங்க.
குடி நிறுத்துறதுக்கு மருந்து தரேங்க, கஞ்சா புகை நிறுத்துறதுக்கு மருந்து தரேங்க.
ம்.
ஐயா அந்த மாதிரி நான் குடிச்சிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு காலையில எந்திரிச்சா அந்த எண்ணங்கள் வருது.
குடிப்பழக்கத்துல வந்து ரொம்ப அடிமையா இருப்பாங்க, சில பேர் நார்மலா இருப்பாங்க. நீ எந்த மாதிரி குடிப்பழக்கத்தை நீ சரி செய்வீங்க?
சாமி கால் கோட்டரு குடிச்சாவே முக்கா கோட்டரு குடிக்க விடாது, வந்துருவாங்க.
ஓ.
எனக்கு வேண்டாண்டா சாமி அப்படிங்கிற அளவுக்கு பண்ணிவிடுங்க.
சில பேர் சொல்லுவாங்க குடிப்பழக்கத்தை அவங்களா திருந்தினால்தான் உண்டு, இந்த மாதிரி மருந்துல வேலை செய்யறதுங்கிற ஒரு கருத்து வைக்கிறாங்களே.
எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் நான் சவால் விட்டு சொல்றேங்க, வர சொல்லுங்க.
ஆ.
அவங்க அப்பா அம்மாவும் சாப்பிடலாம், மனைவிமார்களும் சாப்பிடலாம்.
சரி. ம்.
பத்து வயசு குழந்தை இருந்தாலும் இந்த மருந்து கலந்த சோறை உண்ணலாங்க. இதா பாருங்க.
மனம் இருக்குங்களா அதுக்கு? எந்த ஒரு மனமும் இல்ல. இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா ஒருக்காமலை மூலிகை சித்த வைத்தியசாலை தான் இருக்கும். இது எங்க இருக்கு பார்த்தோன்னா சங்ககிரி பக்கத்துல இருக்குதுங்க. மது போதையில அடிமையான இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க மருந்து கொடுத்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் குணமாகுதுன்னு சொல்றாங்க. நீங்க இங்க வந்து தங்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க வெளியூர்ல இருந்தாலும் உங்க கொடுக்கக்கூடிய மருந்து அவங்களுக்கு தெரிஞ்சு கொடுக்கலாம், தெரியாம கொடுக்கலாம். இதை சாப்பிட்டோன்னே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. நிறைய குடும்பம் வந்து இந்த மருந்துனால வந்து பயன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மருந்தை நீங்க தெரிஞ்சு கொடுக்கலாமா, தெரியாம கொடுக்கலாமா, எப்படி சாப்பிடலாம், பத்தியம் இருக்கா பத்தியம் இல்லை, நம்ம ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இந்த மது போதையில அடிமையாளர்கள் எத்தனை பேர் விடுபடுன்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம வீடியோ காரில் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்க உள்ள போய் எந்த மாதிரி மருந்து கொடுக்கலாம் ஃபுல்லா நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ இந்த ஒருக்காமலை சித்த வைத்தியசாலை உள்ள இருக்கும். அதுல தான் நம்ம வைத்தியர் நம்ம பார்த்தலாம். ஏ வணக்கங்கய்யா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா சூப்பரா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேங்க. இறைவனோட அனுகிரகத்துல நல்லா இருக்கிறேங்க.
ஓகேங்க. இந்த சித்த வைத்தியம் ஆரம்பிச்சு நீங்க எத்தனை வருஷம் மருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஆகுதுங்க.
இருபது இருபத்தஞ்சு வருஷமா கொடுத்துட்டு இருக்கீங்க.
ம் தாராளமா இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆகுதுங்க.
ஓகே. இந்த குடிப்பழக்கத்துக்கு மட்டும் மருந்து கொடுக்குறீங்களா எப்படிங்க?
குடி நிறுத்துறதுக்கு மருந்து தரேங்க, கஞ்சா புகை நிறுத்துறதுக்கு மருந்து தரேங்க.
ம். கஞ்சா புகைங்களா?
ஆஹ் குடியை நிறுத்துறது, கஞ்சா புகை நிறுத்துறது,
சூப்பர். ம். பீடி சிகரெட்டு,
ஆன்ஸு புயலை, இந்த மாரி எல்லா வித போத வஸ்துக்களுக்கும் நிறுத்துறதுக்கு நம்ம கிட்ட மருந்து இருக்குதுங்க.
ஓகே. இது வரைக்கும் நீ எத்தனை குடும்பத்துக்கு நீ கொடுத்து பண்ணிருக்கீங்க?
சாமி இருபத்தஞ்சு ஆண்டுகளா கொடுக்குறேன். இருபத்தஞ்சு ஆண்டுகளா கொடுக்கும்போது எத்தனை பேரும் நான் எப்படி சொல்ல முடியும்?
ம்.
எங்க சுத்தி ஏதோ ஆன்லைன்லயே ஆர்டர் பண்ணுவாங்க.
ஓகே.
அக்கம் பக்கம் இருக்கிறவங்க நேர்லயும் வருவாங்க. இப்படி நாமக்கல், திருச்செங்கோடு, ஈரோடு இப்படி இருக்கிறவங்க நேர்லயும் வந்துருவாங்க.
ம்.
லாங்கா இருக்கிறவங்க அட்ரஸ் அனுப்பி பணம் போட்டு விட்டுருவாங்க. கொரியர்ல அனுப்பி விட்டுருவேன். இன்னைக்கு கொரியர்ல அனுப்புனா நாளைக்கு போயிருங்க. எடுத்துக்கிட்டு அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, எப்படி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
குடிப்பழக்கத்துல வந்து ரொம்ப அடிமையா இருப்பாங்க, சில பேர் நார்மலா இருப்பாங்க. நீ எந்த மாதிரி குடிப்பழக்கத்தை நீ சரி செய்வீங்க?
சாமி இருபத்தி நாலு மணி நேரமும் அதே எண்ணங்கள், அதாவது மது மயக்கமாவே இருக்கிறாங்க பாத்தீங்களா, மதுவுக்கு அடிமையானவங்களா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நம்ம மருந்து.
ம்.
இப்ப என்னைக்கோ ஒரு நாளைக்கு மது அருந்தலாம் அப்படிங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு மருந்தே மனசா மாறுதுங்க.
ம்.
ஏதாவது ஒரு விசேஷம், ஏதோ ஒரு ஜாலியா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மாரி இருந்தா அவங்களுக்கு அந்த மருந்தே மனசா மாறுது. அவங்களுக்கு மருந்து தேவையில்ல.
ஓகே.
இருபத்தி நாலு மணி நேரமும் மதுவுக்கு அடிமையா இருக்கிறவங்க தானே ஏதோ ஒரு வகையில நம்ம திறந்தலான்ட்டு அவங்களே வராங்க.
ஆ.
ஐயா அந்த மாதிரி நான் குடிச்சுக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு காலையில எந்திரிச்சா அந்த எண்ணங்கள் வருது அப்படிங்கும்போது அவங்களே வந்து ஐயா இதுல இருந்து எனக்கு விடுபட வச்சா பரவாயில்ல அப்படின்னா நூறு சதவீதம் அதிகபட்சம் வச்சுக்கிட்டீங்களாலும் ஒரு பத்து பாஞ்சு நாள்ல நிறுத்துற அளவுக்கு பண்ணி விடுவாங்க.
ம். பத்து பதினஞ்சு நாள் கண்டிப்பா நிப்பாட்டிடுவாங்களா?
நூறு சதவீதம் கேரண்டியா சொல்லுவாங்க.
ஓ, அப்படிங்களா?
அந்த இறைவன் மேல ஆணையிட்டு சொல்றேன்.
ம்.
அதே மாதிரி பதினேழு சித்தர்கள் மேல ஆணையிட்டு சொல்றேன்.
என்னுடைய குருநாதர் வீரேந்திர ஐயா மேல ஆணையா சொல்றேன், நூறு சதவீதம் இது குடியிலிருந்து நிறுத்தியே தீருவோம்.
அவங்கள புது மனிதன் ஆக்கிடலாம்.
ஏன் இது என்ன மருந்து? சித்த வைத்தியம்னு சொல்றீங்க, என்ன மூலிகை மருந்துங்களா, என்ன மருந்துங்க அது?
சாமி இது முழுக்க முழுக்க மூலிகை கலவை தாங்க.
மூலிகை கலவை தான் அதுல?
மூலிகை கலவை, சரிங்களா?
ஓகே. ம்.
மருந்தோட கலவை நம்ம சொல்லக்கூடாது இல்ல, அதனால மூலிகை கலவை.
ஆ ஆ.
உங்களுக்கு அப்படின்னா கொண்டாங்க, நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க.
ஓகே. இது சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து ஏதாவது சைடு எஃபெக்ட் ஏதாவது கிடைக்குங்களா?
சாமி இது எப்படின்னா, போதை போட்டா போதை போட முடியாத அளவுக்கு மருந்து வேலை செய்யும்.
ம்.
இது மருந்தோட தன்மை முழுமையாகவும் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா மருந்து வாங்கிக்கிட்டு வாங்குறவங்க விளக்கம் கேட்டா என்னோட மருந்து என்ன செய்யும் அப்படின்னு நாம சொல்லி கொடுத்துட்றோம்.
ஓகே.
நாம சொல்லுற மாரி அவங்களுக்கு மருந்து கொடுத்தாங்களா குடுகுடுன்னு ஒடியாந்துருவாங்க.
ம். ம்.
மது அருந்த போனாலும் அருந்த முடியாது, குடுகுடுன்னு ஒடியாந்துருவாங்க.
ஓ.
கால் கோட்டரு குடிச்சாவே முக்கா கோட்டரு குடிக்க விடாது, வந்துருவாங்க.
ஓ.
எனக்கு வேண்டாண்டா சாமி அப்படிங்கிற அளவுக்கு பண்ணிவிடுங்க.
சூப்பருங்க.
அவ்வளோ பெரிய சித்தர்களால மெருகூட்டப்பட்ட ஒரு சக்தி ஊட்டப்பட்ட ஒரு பொக்கிஷங்க.
எத்தனை குடும்பம் பார்த்தீங்கன்னா வந்து மதுவினால வந்து தன்னோட குடும்பமே சீரழிஞ்சிருக்கு, பாழாய் இருக்குங்க. அதாவது தந்தை இழந்த குடும்பமும் இருக்கு. அதே மாதிரி தந்தை இருந்த குடிப்பழக்கத்தினால வந்து நிறைய பேர் வெளியே போயிருந்திருப்பாங்க, மனைவி மக்கள்களே வெளியே போயிருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இருந்தாலும் அவங்க குடிப்பழக்கத்தை குடிப்பழக்கத்தை திருத்தி என்னோட அப்பாவுக்கு சரி பண்ணி கொண்டு வரணும், என்னோட மகனை சரி பண்ணி கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
சாமி அப்பா குடிக்கிறாரு, அண்ணன் குடிக்கிறாரு, வீட்டுக்காரர் குடிக்கிறாரு, மகன் குடிக்கிறாருன்னு வாங்குறாங்க.
ம்.
அவங்களுக்கு வாங்கி தெரியாமையும் கொடுக்குறீங்க இருக்கிறாங்க. ஐயா எந்த நேரமும் மதுவில் நினப்பாவே இருக்கிறேன்னு அவங்களே வந்து நான் மொத்தத்தில் வந்து இந்த மதுவிலேருந்து விடுபட வச்சா போதுன்னு மது குடிக்கிறீங்களே, அதாவது குடிக்கிறீங்களே வராங்க.
ம். ஆமா.
ஆ குடிக்க அடிமையாக, அதாவது குடிக்கே அடிமையா இருக்கிறாங்கிறவங்களுக்கு தான் நம்ம மருந்து.
ம் ம்.
ஏதோ ஒரு விசேஷம், ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா, இருபது நாளைக்கு ஒருக்கா, மாசக்கணக்கில் போறவங்களுக்கு மருந்தே தேவையில்லையே.
ஆ.
அவங்களுடைய உள்ளங்களே மனசா மாறுது, அவங்களுடைய மனசாட்சியே மருந்தா மாறுது.
ஆமா ஆமாங்க. அது சில பேர் சொல்லுவாங்க குடிப்பழக்கம் வந்து அவங்களா திருந்தினால்தான் உண்டு, இந்த மாதிரி மருந்துல வேலை செய்யாதுங்கிற ஒரு கருத்து வைக்கிறாங்களே.
அப்ப அவங்களுக்கு மருந்து தேவையில்லை. எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் நான் சவால் விட்டு சொல்றேங்க, வர சொல்லுங்க, நேர்லயே வர சொல்லுங்க.
ஆ. ம். ஓகே.
அதிகபட்சம் ஒரு பத்து பாஞ்சு நாள், நான் வந்து அஞ்சு நாள் ஆறு நாள்லயே ஏழாவது நாள்லயே மருந்து வேலை செய்யுங்க. நான் பதினஞ்சு நாள் சொல்லிடுறது.
சூப்பருங்க. ம்.
சரிங்களா?
ஓகே.
வர சொல்லுங்க, அதுக்கப்புறம் குடிக்கிறாங்களான்னு பாருங்க.
சவால் விட்டே சொல்றீங்க.
நூறு சதவீதங்க.
சூப்பர்.
பதினேழு சித்தர்கள் மேல ஆணையிட்டு சொல்லுவேன், இது நான் நூறு சதவீதம் நிறுத்தியே தீருவேன்.
ம்.
இதுதான் கடவுளுடைய கணக்கு.
ஓகே. இது அந்த மருந்துங்களா?
இதுதாங்க மருந்து.
பவுடர் மாதிரி தான் இருக்குதுங்க.
ஆமா சாமி, அதாவது குடிக்கிறீங்களோ சாப்பிட்றாங்க இல்லையா, அதே மாரி அவங்க அப்பா அம்மாவும் சாப்பிடலாம், மனைவிமார்களும் சாப்பிடலாம்.
ம். ம். சரி. ம்.
பத்து வயசு குழந்தை இருந்தாலும் இந்த மருந்து கலந்த சோறை உண்ணலாங்க.
பத்து வயசு குழந்தை கொள்ளலாம்.
பத்து வயசு பதினஞ்சு வயசு குழந்தைங்க கூட மருந்து கலந்த சோறு இப்ப வீட்டுக்காரம்மா இருக்கிறாங்க, கணவன்மாருக்கு மருந்து கலந்து வச்சுட்டாங்க.
ம்.
சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பத்து வயசு பாஞ்சு வயசு குழந்தைங்களும் வந்து சாப்பிடலாம். கூட அவங்க மனைவிமார்களும் உட்கார்ந்து சாப்பிடலாம், அப்பா அம்மாவும் சாப்பிடலாம். அதாவது மதுவுக்கு மருந்தா மாறும்.
ஓகே.
மது இல்லைன்னா உணவு.
ம்.
நான் உள்ள இருக்கும்போது முடிஞ்சா நீ குடிச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி என்னோட மருந்து வேலை செய்யுங்க.
ம்.
மதுங்கிற ஸ்தானம் உள்ள போனா இது மருந்தா மாறும்.
ஓகே.
குடியை நிறுத்திட்டா உணவா மாறும். என்னோட மருந்து இல்லைங்க, குழந்தை மாரிங்க.
ம்.
குடிச்சா எந்திரிச்சு நிற்கும், குடிக்கலினா குழந்தை மாரி தாளாட்டு மாரி தூக்கம் வர வைக்கும், நல்லா பசி எடுக்கும்.
ஓகே. ஆ. ஓ! அது வேற. அப்ப யாரு சாப்பிட்டாலும் எந்த ஒரு எஃபெக்டும் இருக்காது.
எது சாமி இப்பயும் சொல்றது, மருந்து இல்ல மருந்து இல்ல உணவு.
மதுவா?
இதுதாங்க மருந்து. பாருங்க, நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க.
இந்த மருந்து நானும் சாப்பிடலாங்களா?
இந்தாங்க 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 பாருங்க பாருங்க அம்மா பாருங்கம்மா, இதுதான் மருந்துங்க.
மருந்து போ இதே மருந்து பவுடர் மாதிரி தான் இருக்குதுங்க.
பாத்துங்க பாருங்கதா, இதா பாருங்க
மணம் இருக்குங்களா அதுக்கு? எந்த ஒரு மணமும் இல்லை. ஏ மருந்து மாதிரி தான் இருக்குதுங்க மருந்து.
சாமி. நான் தான் சொல்றேனே, வாசம், கலரு, ருசி, நிறம், இனிப்பு, தோப்பு கிடையாது.
ம். ம்.
சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர், தயிர், ஆப்பாயில், ஆம்லெட்டு, கறி குழம்பு, முட்டை, முட்டை பொரியல், பொரியல் வகை, ஜூஸு வகை, இப்படி எதுல வேணாலும் கலந்து கொடுக்கலாம். வெறு வயிற்றுலையும் தாராளமாக கொடுக்கலாம். போதை அருந்துட்டு வந்தாலும் போதையில் இருக்கும் போதும் கொடுக்கலாம்.
ம்.
எந்த நேரம்னாலும் கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு வேளை மருந்துங்க.
ஓகே.
நூறு சதவீதம் இந்த ஒரு மருந்துல இருபத்தி நாலு மணி நேரம் மதுவிலேயே மிதங்கிட்டு இருந்தாலும் சரிங்க, நூறு சதவீதம் குடியை நிறுத்தி காட்டுவேன்.
ஓகேங்க. ம்.
அதுக்கப்புறம் என்னோட வீட்டுக்காரு குடியை நிறுத்திட்டாரு, என் அப்பன் குடியை நிறுத்திட்டாருன்னு விடக்கூடாது.
ம்.
நான் சொல்லற மாரி கம்பல்சரி அஞ்சாறு தடவை மருந்து சொல்லுவேன்.
ம்.
அது மாரி வாங்கி இப்ப குடியை நிறுத்துறது பெருசு இல்லைங்க. குடியை நிறுத்தினாலும் மறுபடியும் அவங்க எப்பயுமே லைஃபுக்கும் தொடக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ஆ. ஆமா.
அதுக்கு நான் அஞ்சாறு தடவை மருந்து வாங்க சொல்லுவேன்.
சூப்பருங்க.
அதுவும் மருந்து தீர விட்டு வாங்கக்கூடாதுங்க. ஒரு மருந்து நாலு நாள் அஞ்சு நாள் மருந்து இருக்கும்போது ஒவ்வொரு மருந்து அவங்க கையில் இருக்கணும்.
ம்.
ஆனால் ஒவ்வொரு மருந்துக்கும் ஒவ்வொரு வித்தியாசமா சொல்லுவேன். அவங்களுடைய நடவடிக்கை வச்சுதான் ஒவ்வொரு மருந்துக்கும் சொல்ல முடியும்.
இதனால வந்து எந்த ஒரு பத்தியுமே இருக்காது, அப்படிதானுங்க?
சாமி பத்திங்கிறதே இல்லை. நான் தான் இது மருந்தே இல்லை சாமி, உணவு.
நிறைய
மதுவை அதாவது குடிச்சால் நான் மருந்தா மாறுவேன், குடிக்கலைன்னா உணவா மாறுவேன், காப்பாத்துவேன்.
ம். ஓகே. இந்த மருந்தை வந்து நேரடியாக வாங்கணுங்களா இல்லை அனுப்பி வைப்பீங்களா எல்லாத்துக்கும்?
இப்போ நாமக்கல், திருச்செங்கோடுங்க, இப்படி குமராபாளையம், ஈரோடு, சேலம், இப்படி ஓமலூர் இருக்கிறீங்களா நேரில் வர சொல்லிடுவோங்க.
ம்.
கொஞ்சம் லாங்காக இருக்கிறவங்க அட்ரஸ் அனுப்பி பணம் போட்டாங்களா கொரியரில் பண்ணிடுவோங்க. மறுநாள் மருந்து போயிருங்க. எந்த மாநிலமாக இருந்தாலும் கொரியரில் அனுப்பலாங்க.
ம். கொரியர் அனுப்பிடுவீங்க.
எந்த மாநிலமாக இருந்தாலும் கொரியர் மூலியமாக பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே.
இன்னைக்கு அனுப்புனா நாளைக்கு போயிருதுங்க. வாங்கிட்டு அவங்க ஃபோன் பண்ணால் எப்படி கொடுக்குன்னு சொல்லிடுவேங்க.
இந்த மருந்து வந்து ஒரு நாளைக்கு எத்தனை தடவை கொடுக்கலாங்க? ஒரு டைம் கொடுக்கணும், ரெண்டு டைம்?
ஒரே ஒரே வேலை தான் சாமி.
ஒரே வேளை தான்.
ஒரு நாளைக்கு ஒரு வேளை மருந்து அவங்க வயிற்றுக்குள்ளே போனால் போதுங்க
ம். ஓ, டெய்லி பதினஞ்சு நாள் கண்டிப்பா அந்த மருந்து வந்துடும். அப்படியே
சாமி. ஒரு மாசத்து மருந்து தருவேன், ஒரு மாசத்து மருந்து தருவேன்.
ஒரு மாசம் மருந்து கொடுத்துருவீங்களா? சூப்பர்.
குடியை நிறுத்துறது பெருசு இல்லை சாமி, வாழ்நாள் முழுவதும் குடிக்கூடாதுன்னு தான் நினைப்போம்.
ஆமா ஆமாங்க.
அதனால நான் சொல்ற மாரி மருந்தை கடைப்பிடிக்கணும்.
ம் ம்.
குடியை நிறுத்துறதுங்கிறது வேற. ஒவ்வொரு நான் பதினஞ்சு நாள் பதினேழு நாள் சொல்றதுங்கிறது இல்லை, ரெண்டு மூணு நாள்லயும் வேலை செய்யும்.
ரெண்டு மூணு நாள் ரிசல்ட்
பதினஞ்சு நாள் பதினேழு நாள் எதுக்கு போறீங்க? ஒவ்வொரு உடம்பு பொறுத்து ரெண்டு மூணு நாள்லயும் வேலை செய்யும்.
கண்டிப்பா. சூப்பருங்க.
சரிங்களா?
ஆ ஆ.
நாலஞ்சு நாள்லயும் வேலை செய்யும், அஞ்சாறு நாள்லயும் வேலை செய்யும். பதினஞ்சு நாள் நாங்க சொல்றது சரிங்களா?
சரிங்க. ம்.
அதிகபட்சம் வச்சுக்கிட்டீங்களா பதினஞ்சு நாள்னு சொல்றோம். ஆனா நாலஞ்சு நாள்லயே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் மருந்து.
ஓகே. ஓகே. ஏன் நீங்க வைத்தியசாலைக்கு வரக்கூடிய சரியான லொகேஷன் சொல்லுங்க, எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுங்க அப்படியே.
சாமி சேலம் வந்து வரலாம், ஈரோடு வந்து வரலாம், இந்த பக்கம் நாமக்கல்ல இருந்து வரலாம், இப்படி எடுத்துட்டா ஓமலூர் பக்கம் இருந்து வரலாம்.
ம். ம். ம்.
இதனால சென்டர் தாங்க, ஈரோடு சேலம் சென்டர் தான் சங்ககிரி.
ஓ, ஒருக்காமலைங்கிற எல்லாத்துக்குமே தெரியும் தானே உங்களுக்கு?
ஒருக்காமலை மூலிகை வைத்தியசாலை அப்படின்னு கேட்டாவே எந்த பஸ்ஸுக்காரனாலும் நிறுத்துவாங்க.
ஓ, அதான் அந்த மலை அடியே வரது ஒருக்காமலை அப்படித்தானேங்க?
ஆமாங்க, அதுதாங்க ஒருக்காமலை.
ஓகேங்க.
சரிங்களா?
ஓகே. நீங்க வந்து சேலம் போய் வரலாங்க. சேலத்துலேருந்து ரொம்ப பக்கம். அதே மாதிரி நீங்க திருப்பூர்லேருந்து வந்தாலும் அது கொஞ்சம் பக்கம் தான் உங்களுக்கு. ஆக மொத்தம் ஈரோட்ல இருந்து உங்களுக்கு பக்கம். ஆக மொத்தம் எல்லாம் சென்ட்ரல்ல தான் இருக்குதுங்க. குடிப்பழக்கத்தை ரொம்ப அடிமையா இருக்காங்க. என்னோட குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது, என்னோட கணவன் ரொம்ப குடும்ப குடிப்பழக்கத்தை அடிமையாகி வந்து குடும்பத்தை கவனிக்கிறது இல்லை, என்னோட அப்பா குடும்பத்தை கவனிக்கிறது நினைச்சீங்கன்னா இந்த மருந்தை ஒரு டைம் வாங்கி கொடுங்க. ஒரு டைம் வாங்கி கொடுத்தாலே ஐயா பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு நாளே ரிசல்ட் தெரியுறாங்க. நீங்க ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிட்டாலும் இதோட ரிசல்ட் கண்டிப்பா தெரிஞ்சிடும். இந்த மருந்துனால வந்து ஏகப்பட்ட குடும்பங்களை வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. ஏகப்பட்ட குடிகாரர்கள் வந்து ஐயா வந்து இந்த மருந்து மூலியமா பாதுகாத்திருக்காங்க. உங்க குடும்பத்துல யாராவது ரிலேட்டிவ், சொந்தக்காரவங்க, யாராவது நண்பர்கள் இந்த மாதிரி குடிப்பழக்கத்துக்கு அதிகமா அடிமை ஆயிருக்காங்க, குடும்ப குடும்பத்தை கவனிக்கிறது இல்ல, வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு போற போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மருந்து வாங்கி நீங்க ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்க. உங்க டீட்டெயில் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே ஸ்கிரீன் கீழே வந்து ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லயும் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க வெளியூர்ல எங்க இருந்தாலும் இந்த மருந்தை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதாவது சேலம் பக்கத்துல யாரா இருந்தாலும் நீங்க நேரடியாக வரலாம். வரும்போது ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணிட்டு வந்துடுங்க. ஐயா வீட்லயே இருப்பாங்க. இந்த ஒரு கால் மலை எங்கேயுமே அலைய தேவை. ஒரு கால் மலை இங்க வந்தாலே மலை அடிவாரத்திலே இந்த வைத்தியசாலை இருக்குதுங்க. ஐயா, இப்போ குடிப்பழக்கத்தை நிறுத்துறதுக்கு நிறைய சென்டர் வந்துருச்சு. அந்த குடிப்பழக்கத்தை மறக்கடிக்கிறதுக்கு நிறைய வந்துருச்சு. இந்த மாதிரி நம்பிக்கையா சாப்பிடணும் பார்த்தீங்கன்னா இந்த மூளை சித்த மருந்து வாங்கி சாப்பிடுறாங்க.
சரிங்க.
இந்த மாதிரி வந்து உண்மையா பொய்யான்னு நிறைய பேருக்கு இருக்கும். மறுபடியும் உங்களுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேள்வி எழுதுங்களா, அதுவும் கேட்கிறேன். இது சாப்பிட்றால கண்டிப்பா அந்த பக்க விளைவு எதுவுமே இருக்காது இல்லைங்க?
அங்க பாருங்க, அதாவது நான் உங்ககிட்ட சொல்றதுதான், நான் இருபத்தஞ்சு வருஷம் வைத்தியம்னு சொல்றேன்.
ம்.
ஆனா நாங்க பாரம்பரியமே வைத்தியம்.
பாரம்பரியமேவா?
எங்க ஆயாலே அந்த காலத்துல வந்து மருத்துவச்சின்னு பேர் வாங்குனீங்க.
அப்படிங்களா?
அந்த பரம்பரை தான் நாங்க.
சூப்பருங்க. சரி.
அந்த காலத்துல மருத்துவச்சின்னு பேர் வாங்கினது எங்க ஆயாவே, அந்த பரம்பரை தாங்க.
ம் ம். சூப்பருங்க.
இன்னொன்னு என்னன்னா, இது வந்து உடம்புக்கு பாதிப்பாகுமா, உடம்புக்கு பா ஒரு போனே வருது, ஏங்க இது கொடுத்தா ஏதாச்சும் சைடு பாதிப்பு வருமா, உடம்புக்கு பாதி. இது உண்மையால இதை கேட்கும் போது நமக்கு ஒரு நெஞ்சில ஊசி குத்துற மாதிரி இருக்குது.
ம்.
ஏன்னா ஒரு உடம்புக்கு பாதிப்பாகிற மாரி எதுக்கு மருந்து? நான் தான் இது மருந்தே இல்லைங்கிறேன்.
உணவுங்கிறீங்க.
அதாவது குடிங்கிற ஸ்தானம் உள்ள போனா அதை வெளியே தள்ளுறதுதான் மருந்தோட வேலை.
ஆ.
என்னோட மருந்தை சாப்பிட்டா ஆரோக்கியமா பசி எடுக்கும், நல்லா தூக்கம் வர வைக்கும். போதை வந்து அந்த எண்ணத்தையே நாட விடாது.
ம்.
அதாவது அடுத்தவங்க மது அருந்துட்டு பேசினா கூடயும் அவங்க நின்று பேச மாட்டாங்க. ஐயா அவங்களுடைய இதே வந்து அந்த எண்ணத்தையே மாத்த வச்சிரும்.
ஓகே.
அவ்வளவு பெரிய பொக்கிஷம் அவங்களோட எண்ணமே, குடிங்கிற எண்ணமே அவங்கள விட்டு போயிருங்க.
ம். ஓகேங்க.
ஒரு அதாவது உடம்புக்கு பாதிப்பாமா உடம்புக்கு பாதிப்பாமான்னு இது தயவு செஞ்சு அந்த மாரி கேட்காதீங்க. இது சித்தர்களால மெருகூட்டப்பட்ட ஒரு பொக்கிஷம். சித்தர்கள் வழி காட்டுனது ஒரு வழி.
ஓகே.
அவன் சித்திர மேல ஆணையா சொல்றேன், ஆணையிட்டு சொல்றேன், நூறு சதவீதம் பதினஞ்சு நாள் பதினேழு நாள்ல நூறு சதவீதம் குடியிலிருந்து விடுபட வச்சே ஆகணும்.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் நான் சொல்லுற மாரி மருந்தை கடைபிடிச்சால் வாழ்நாள் முழுவதும் மதுங்கிற ஸ்தானத்தையே நினைக்காத பண்ணலாம்.
ம். சூப்பருங்க.
சரிங்களா?
ம்.
இது அந்த தெய்வத்து மேல ஆணையா சொல்றேன்.
ஓகேங்க ஐயா. அப்போ வந்து நம்ம எல்லாரோட கேள்வி நம்ம கேட்டுட்டோங்க. இந்த இந்த மருந்து சாப்பிட்றதுனா நம்மளுக்கு பக்க விளைவுகள் உண்டா, எப்படி சாப்பிடலாம், நீங்க எந்த உணவுலையும் கலந்து கொடுக்கலாம். அதாவது மட்டன், சிக்கன் எந்த உணவுலையும் நீங்க கலந்து கொடுக்கலாம். சாம்பார், ரசம் எந்த உணவுலையும் நீங்க கலந்து கொடுக்கலாம். அது போல நம்ம பத்து வயசு குழந்தையில இருந்து யார் வேணாலும் சாப்பிடலாம். மது அருந்தவங்களுக்கு தான் இது மருந்து. மது அருந்தாங்க உங்களுக்கு உணவுனே சொல்லியிருக்காங்க. ரொம்ப தெளிவா டீட்டெயிலா சொல்லியிருந்திருக்காங்க. நம்ம ஆரம்பத்துல நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறதா, மதுவால நீ உங்க குடும்பம் சீரழிஞ்சிருக்கா, உங்க நண்பர்களோட குடும்பம் சீரழிஞ்சிருக்கா, ஒரே தீர்வு பாத்தீங்கன்னா வந்து இந்த சித்த வைத்தியம் நம்ம சொல்லலாம். எத்தனையோ சென்டர்ல வந்துருக்கலாம். அங்க போய் நீ தங்குற மாதிரி இருக்கும். ஒரு நாற்பது நாள் தங்கணும், மூணு மாசம் தங்கணும், இந்த மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இந்த மருந்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தங்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. வெளியூர்ல இருந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் இருந்தாலே போதும். இந்த ஊர் பக்கத்துல இருந்தே நேரடியாக ஒரு டைம் வந்துட்டீங்கனாலே போதும். நீங்க தெரிஞ்சு கொடுக்கலாம், தெரியாம கொடுக்கலாம். இவ்வளவு ஆப்ஷன் இருந்த ஒரு மருந்து இருக்கு. பாக்குறதுக்கு சின்ன ஒரு டப்பால தான் கொடுத்துருக்காங்க. ஆனா இது செய்யக்கூடிய வேலை பார்த்து நிறைய பேர் சொல்றாங்க.
அவ்வளோ விஷயம் அதுல கலந்துருக்குது. இது மருந்தே கிடையாதுங்க, அத்தனை தெய்வத்தோட சக்தி இதுல இறக்கி தான் அனுப்புறேன்.
கிட்டத்தட்ட இரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா வந்து இந்த சேவையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மக்களுக்காக. நிறைய குடும்பம் வந்து பயன் அடைஞ்சிருக்காங்க. நீங்க இந்த மருந்து வேணும்னா உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல ஸ்கிரீன்ல போயிட்டு இருக்கும். அதுல கான்டாக்ட் பண்ணி இந்த மருந்தை நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்க நேரடியாகவும் வரலாம். இது எங்க இருக்கு பாத்தீங்கன்னா சங்ககிரி பக்கத்துல ஒரு கால் மேல அடிவாரத்துல தான் இந்த வீடு, இந்த இடம் இருக்குது. உங்களோட லொகேஷன் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பின் பண்ணலாம். அதை செக் பண்ணி நேரடியாக வந்தாங்க.
இது நாலு விஷயத்துக்கு சொல்லுங்க. நீங்க அந்த வீடியோ பார்த்தாலும் ஒரு நாலு பேர்த்துக்கு தெரியப்படுத்துங்க. இது வந்து புண்ணியகாரிங்க.
அதாவது வந்து இது வந்து ஒரு புண்ணியத்தை சேர்த்துறோம், நம்ம சங்கதிங்களுக்கு ஒரு புண்ணியத்தை சேர்த்துறோம். இந்த மகராசினால என் குடும்பம் நல்லா இருக்குதுன்னா உங்களுக்கு ச உங்களுடைய சங்கதிக்கு ஒரு புண்ணியம். அதனால இது நாலு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நாலு பேர்த்துக்கு சொல்லுங்க, நாலு பேர்த்துக்கு அனுப்பி விடுங்க. நம்மளால ஒரு நாலு குடும்பம் நல்லா இருக்கட்டுங்க. எப்பேற்பட்டவங்க மதுவுக்கு அடிமையாரா இருந்தாலும் நூறு சதவீத கேரண்டி கட்டி சொல்லுவாங்க, சவால் விட்டு சொல்லுவேன். பதினஞ்சு நாள் பதினேழு நாள்ல நூறு சதவீதம் நான் நிறுத்தி தாட்டுவேன்.
மறக்காம இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோ சந்திக்கிறது வரைக்கும் பாய்.